ம்.
இங்க வா. சரி, நான் போறேன்.
நாலு நாலு பேர்.
கொஞ்சலா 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 கொஞ்சணுமா கொஞ்சணுமா? சரி. என்ன
என்னது என்னது?
என்னது என்னது இது? என்னது இது? என்னது இது? என்னது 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 என்னது? என்ன கொஞ்சணுமா பாப்பா? பாப்பா கொஞ்சணுமாடி? ம் சரி, முத்தா கொடு. இந்த கணத்துல இங்கே போடு, இங்கே போடு. இங்கே முத்தா கூட,
அடடடா, நகுந்து நகுந்து படுத்துக்கிட்டு.
முத்தா கூட,
இது நகுந்து நகுந்து மேலே வருது எதுக்கு?
முத்தா கொடு.
ஒரு வாரம் ஆச்சாமா பார்த்து. நான் ஆட்டம் வாலு கழண்டு தனியாக விழுந்துட மாட்டிருக்கு. அந்த ஆட்டம் ஆட்டுறா இடுப்ப.
என்ன? ஏய், என்ன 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 போதும்.
ஆமாண்டா, கொஞ்சம் ஆமாண்டா.
என்ன கொஞ்சல? என்ன கொஞ்சல உனக்கு?
நான் கொஞ்சம் டவுன், மேலே கிடையாது, கொஞ்சம் டவுன்.
ஆ, என்ன கொஞ்சல? என்ன கொஞ்சல?
பத்தியா எதுக்கு இந்த நகுந்து நகுந்து வருதுப்பா?
என்ன கொஞ்சல?
இது ஐயோ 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 ஐயோ. இது இவ கட்டலு, இவ கட்டலை யாரும் படுக்கக்கூடாதான்.
என்னடி
கட்டலு கேஜு அவள் வீடு அது. வேறு என்னென்ன கொஞ்சம் வேற எது மீன் மீன் மாதிரி நீந்துற.
போன் அடிக்குது. தாருமா
டேய் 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 டேய், எப்படிடா?
எடுக்க மாட்டேன்னு நினைச்சியா?
போ அண்ணன் கூட போ.
நான் தான் நீ கூப்பிட மாட்டேன்னு நினைச்சேன்.
விடு விடு. என்ன எதுக்கடி வந்துச்சுன்ற?
அவன் வீட்டுக்கு வந்தேன்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, என்ன எதுக்கு வந்துச்சுன்ற? ஐயோ அம்மா அம்மா, என்னை விடுச்சுமே.
ம், என்ன பண்ற? சாப்பிட்டியா? எங்க எங்க மருமகன்
கேமரா இடத்த பிடிக்காதுங்க இந்த பிள்ளைக்கு. இந்த பிள்ளைக்கு கேமரா.
இன்னுமா வரல? எம்மா கொண்டு போய் விட்டுரு தனியா.
அப்பா அப்பா, எப்போ சுதன் வராடா, பார்த்துக்கடா. தாள் போடுற, அவ்வளோதான். ஆ, ஜன்னல் வழியா பாரு, ஜன்னல் ஜன்னல் வழியா பாரு. ஏன் சாமி சாமி கால் வலிக்குது. ஆஹா, ஜன்னல் திறந்துச்சு பாரு. ஜன்னல் வழியா பாரு. அண்ணன் என்ன பண்ணுறாரு? அண்ணன் ஃபோன் பேசுகிறப்ப எட்டிப்பாரு, எட்டிப்பாரு போ. பக்கத்தில் ஏதோ சத்தம், பக்கத்தில் என்னமோ சண்டை. அம்மா அம்மா கடிக்காது, கடிக்குது. பக்கத்தில் ஏதோ சண்டை போட்டுக்கிறாங்கம்மா, வேடிக்கை பாரு. போய் போய் ஜிம்மே யாரோ சண்டை போடுறாங்க, போய் ஜன்னல் வழியா பாரு. சுச்சோ யாரும் தெரு, எட்டி பாரும்மா. ஜன்னல் வழியா வேடிக்கை பாரு, போ வேடிக்கை பாரு. என்னை கையை விடு, அடி வெளுத்துருவேன். அம்மா அம்மா சுதன் கூப்பிட்றா அவளை, கடிக்கிறாடா. ஆமாம் ஆமாம் ஆமாம். சை சை சை. ஐயோ கையில் பெனாயில் ஊற்று கழுவணும், பூரா செலவா.
வந்துட்டான் வந்துட்டான் ப்ரோ.
வேறு கடவா. ஐயோ ஆமாம்மா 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 ஆமாம்மா.
ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணியிருந்தாலே அவன் எடுத்து போயிருப்பான் நேரத்துக்கு.
வேணாம் வேணாம் விட்டுருமா, வேண்டாம் பாப்பா. எப்படி பதமாக வச்சு வச்சு எடுக்குது வேறு, வச்சு வச்சு எடுக்குது.
ஆ,
நகம் பட்டா அவ்வளோதான், என் விரல் போயிடும். விடு விடு சாமி விடு. கடவுளே கடவுளே, என்ன இந்த மாதிரி பண்ணுது?
இன்னொருத்தன் இன்னொருத்தன் பறந்து வரான்.